கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய ஆசீர்வாதத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனம். Psalms thirty seventh chapter verse four. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மன மகிழ்ச்சியா இருங்க. எதை குறித்து எப்பொழுது அழுது கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. கடந்த நாட்கள்லயும் நீங்க அந்த அப்பாவோட வார்த்தையை கேட்டிருப்பீங்க, ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய் என்று சொல்லி. சோத்திரம். அப்பா கிட்ட அப்பா சமூகத்துல எப்பொழுதும் அழ வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுக்கிற தேவன். எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும். சோத்திரம். நம்ம எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுதான் தேவனுடைய சித்தம். கர்த்தருடைய பிள்ளைகள் அழுதா பிசாசுக்கு சந்தோஷம் வரும். அதனாலதான் அப்பா சொல்றான், மன மகிழ்ச்சியா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, பிசாசு வெக்கப்பட்டு போவான். அப்படி மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அப்பா அருள் செய்வேன் என்று சொல்றாங்க. சோத்திரம். சரி, சந்தோஷம். இந்த காலை நேரத்துல உங்க இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அதுதான் இந்த காலை நேரத்துல அப்பா உங்களோடு கூட பேச. இந்த வசனங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்க எத்தனையோ வாட்டி படிச்சிருக்கோம்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இந்த இருதயத்தின் வேண்டுதல் ஆனா எனக்கு நிறைவேறலையேன்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். அது நிறைவேறணும்னா நீங்க என்ன செய்யணும்? அதை தான் இன்னைக்கு காலையில அப்பா உங்களோடு கூட பேச போறாங்க. டெய்லி நம்ம பார்க்குற ஒவ்வொரு வார்த்தையும் ஏதோ நான் சொந்தமா எடுக்கிறது கிடையாது. ஒவ்வொன்றும் அப்பா எனக்கு கொடுக்குற வார்த்தை. இந்தந்த வார்த்தைகளை என் பிள்ளைகளிடத்தில் சொல்லு என்று சொல்லி அப்பா சொல்லுகிற வார்த்தைகளை தான் நான் உங்களோடு கூட பேசுகிறேன். இன்னைக்கும் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், Matthew twelfth chapter verse thirty four. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப அந்த காலை நேரத்துல சொல்றாங்க, உங்க இருதயத்தின் நிறைவுனாலதான் வாய் பேசும். உங்க இருதயம் எதனால நிறையப்பட்டு இருக்குது அது ரொம்ப நீங்க பார்க்கணும். சோத்திரம். நீங்க எப்பொழுதும் பேசுகிற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கிறது சொல்லி என்று நீங்க பார்க்கணும். சோத்திரம். அந்த இருதயத்தின் நிறைவுனாலதான் வாய் பேசும் என்று சொல்ல. அடுத்த வசனம் பாருங்க, தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தி ஐந்து. நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷன் இப்ப இருதயத்துல என்ன இருக்குதோ அதை தான் எடுத்து வெளியே காட்டுறானா. பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நீங்க பேசுகிற வார்த்தையை வைத்து நீங்க எப்படி என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி வேதம் அப்பாவோட வார்த்தை சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். முப்பத்தி ஏழாவது வசனம் பார்த்தீங்கன்னா, உன் வார்த்தைகள்னாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். நீங்க பேசுகிற வார்த்தையினால நீங்க நீதிமானா, அடுத்து சொல்றாரு பாருங்க, உங்க வார்த்தையினாலே குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய். உங்க வார்த்தையினால நீங்க நீதிமானா குற்றவாளியான்னு கூட கண்டு பிடிச்சிருவாங்களாம். அதனாலதான் பேசுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இருதயத்தின் நிறைவினால வாய் பேசும் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். முப்பது முப்பத்தி ஆறாவது வசனம், verse thirty six, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாள்ல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பு நாள்ல கெட்ட வார்த்தைகள் அல்ல, நம்ம வீணா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம் பிரதர், சும்மா தான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படி வீணா பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அப்பா கிட்ட கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அப்ப ஏன் என் இருதயத்தின் வேண்டுதல்கள் அருள் செய்யல அப்படின்றத குறித்து பார்க்கிறோம். இன்னொரு வசனமும் பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், Proverbs eighteenth chapter verse twenty one. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். சோத்திரம். நம்ம எப்பொழுதும் எதை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம்? சோத்திரம். முன்னாடி வசனம் பாருங்க, அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். நீங்க பேசுற வார்த்தையை பொறுத்து தான் என்ன இருக்கு, உங்களுடைய வயிறு நிரம்பும், உங்கள் உதடுகளின் விளைவினால் திருப்தி ஆவான். சோத்திரம். இன்னைக்கு நீங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் எப்படிப்பட்டு இருக்குதுன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. எப்பொழுதும் பேசுகிற வார்த்தை அவிசுவாசமான வார்த்தைகளா இருக்குதா, விசுவாசமான வார்த்தைகளா இருக்குதான்னு சொல்லி கவனிச்சு பாருங்க. அப்பா வாக்கு கொடுத்துட்டாங்க, இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வேன். இன்னைக்கு அதை தான் அப்பா உங்ககிட்ட சொல்ல சொல்றாங்க. இருதயத்தின் வேண்டுதலை நான் அருள் செய்வேன்னு சொல்லிட்டேன். ஆனா அவங்க இருதயத்திலிருந்து என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? ஸ்தோத்திரம். எப்ப பாரு பிரச்சனை, போராட்டம், எனக்கு அப்படி ஆகல இப்படி ஆகல, ஸ்தோத்திரம், எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பாரம் இருக்கு, இதையே தான் இருதயத்திலிருந்து வாயில சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். ஆனா அந்த பிரச்சனைக்கு தீர்வான வார்த்தைகளை, வாக்கு தத்தங்களை நான் கொடுத்து விட்டேன், அந்த வாக்கு தத்தங்களை என் பிள்ளைகள் பேசவில்லை என்று சொல்லுகிறார். கடன் பிரச்சனை இருக்கா சொல்லுங்க, நீ அநேக ஜால கடன் கொடுப்பாய், நீயும் கடன் வாங்காத இருப்பாய்ன்னு சொல்லிட்டீங்கப்பா. கர்த்தர் என்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நான் கீழாகாமல் மேலாவேன்னு சொல்லுங்க. சோத்திரம். வியாதி இருக்கா, உங்க தழும்புலால சுகம் கொடுத்துட்டேன்னு சொல்லுங்க. சோத்திரம். அப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் அப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாங்க, அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க. சோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சோத்திரம் முதல்ல உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? சோத்திரம். அப்பா கேட்குறாங்க, டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது அந்த வாக்குத்தத்தத்தை உங்க வாயினால் அறிக்கை செய்திருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சோத்திரம். கடைசியா ஒரு வசனம் பார்ப்போம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம், Deuteronomy sixth chapter verse six. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. அல்லேலூயா. வார்த்தை எங்க இருக்கணும்? இருதயத்தில் இருக்கணும். அதை தான் சொல்றாங்க, இருதயத்தின் வேண்டுதல் அருள் செய்யப்படணும்னா அப்பா கொடுத்த வாக்கு தத்தங்கள் உங்கள் இருதயத்தில் இருக்கணும். அதே மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பிசாசு ஒரு மனுஷனை விட்டு போகும், போயிட்டு அது வனாந்தரத்தெல்லாம் அலைஞ்சிட்டு அவங்க இருதயம் வெறுமையா இருக்கிறத பார்த்து தன்னை விட பொல்லாத ஆவிகளை கொண்டு வருமா. சோத்திரம். இன்னைக்கு அப்பா அற்புதம் செய்யறாங்க, அதிசயம் செய்யறாங்க, உங்களுக்கு விடுதலை தராங்க. நீங்க இருதயத்துல அப்பாவோட வார்த்தையினால நிரப்பாம இருக்கிறதுனால பொல்லாத பிசாசுகள் வந்து உள்ள வரும். சோத்திரம். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, இருதயத்தை அப்பாவுடைய வசனத்தினால நிரப்புவேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுங்க. சோத்திரம். எவ்வளவு அருமையா சொல்றாரு, இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. ஏழாவது வசனம், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்கணும். உங்களுக்கு மாத்திரம் இல்ல, பிள்ளைகளுக்கு போதிங்க. பிள்ளைகளுக்கு அப்பாவோட வார்த்தையை சொல்லுங்க. அந்த வார்த்தையை நீங்க பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்லதான் பிள்ளைகளுக்கு என்ன வரும்? ஆசீர்வாதம் வரும். சோத்திரம். உங்களுக்கே வசனம் தெரியலன்னா பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லுவீங்க? சோத்திரம். பிள்ளைகளுக்கு எப்படி ஆசீர்வாதம் வரும்? சோத்திரம். பிள்ளைகளுக்கு போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற பொழுது, எப்போ வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போதும், வழியில நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. சோத்திரம். கொடுத்த வாக்குத்தத்தத்தை சோத்திரம் எப்போ உட்கார்ந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், படுத்திருக்கும் போதும், எழுந்திருக்கும் பொழுதும் எப்பொழுதும் பேசிக்கிட்டே இருங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் அப்பா என்ன மேன்மையா வைப்பார்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நான் ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சோத்திரம். உன் ஆத்மா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனையை பேசுகிறத விட்டு விடுங்க. சோத்திரம். உங்க இருதயத்தின் நிறைவினால் எதை பேசுறீர்களோ அது உங்களுக்கு நிறைவேறும். இந்த காலை நேரத்துல அப்பா அதான் உங்களுக்கு சொல்றாங்க, உங்க இருதயத்தினால் இவ்வளவு நாள் நீங்க பேசுனதை முதல்ல ஓரம் கட்டுங்க. சோத்திரம். இன்னிலிருந்து அப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருங்க. அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? சோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசியிருக்கீங்கப்பா.
நன்றி தகப்பனே. என் பிள்ளைகளுக்கு நான் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்துட்டேன், அவங்க ஏன் சுதந்திரிக்காம இருக்கிறாங்க என்பதை குறித்து இந்த காலை நேரத்தில் நீங்க சொல்ல சொன்னீங்கப்பா, அதை நான் சொல்லியிருக்கேன். Thank you Jesus. ஆம் தகப்பனே, அவங்க இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்றாங்க. நான் இனி பிரச்சனையை பேச மாட்டேன், போராட்டத்தை பேச மாட்டேன், வருத்தத்தை பேச மாட்டேன், கண்ணீரை பேச மாட்டேன், உங்களுடைய வார்த்தைகளை நான் பேசுவேன் என்று சொல்லி, நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை மாத்திரமே பேசுவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்றாங்கப்பா. Thank you Jesus. நீர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். ஆம் தகப்பனே, வாக்குத்தத்தம் கொடுத்தது நீங்கப்பா, வாக்குத்தத்தம் கொடுத்தது நீங்கப்பா, அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீர். Thank you Jesus. இந்த பொருத்தனை பண்ணுகிற ஆம்ராஜா, இன்று ஐயோ நான் தப்பு செய்துட்டேன், இவ்வளோ நாள் தேவையில்லாம என் ஆசீர்வாதத்தை நானே கெடுத்து கொண்டேனேன்னு சொல்லி ஆம்ராஜா உங்களுடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறாங்க. எஸ் லார்ட், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். இன்று முதல் அப்பா உங்களை ஆசீர்வதிக்க போறாங்க. Thank you Lord. உங்க பலவீனங்கள் மறைகிறது. எஸ் லார்ட், உங்கள் வியாதிகள் மறைகிறது. Thank you Lord. அப்பாவோட தழும்புள்ள கரம் உங்களை தொடுகிறார். தெய்வீக சுகம் இறங்குகிறது. Thank you Lord. கடன் பிரச்சனை மாறுகிறது. எஸ் லார்ட், சமாதான குறைச்சல் நீங்குகிறது. Thank you Lord. குடும்பத்தில் ஒரு சமாதானம் சந்தோஷம் உண்டாகிறது. Thank you Lord. Thank you Jesus. நல்ல எஸ் லார்ட் வேலையை கொடுக்கிறார். எஸ் லார்ட், வேலையில இருக்கிற பிரச்சனையை மாற்றுகிறார். Thank you Lord, thank you Lord. குடும்பத்தில் இருக்க போராட்டத்தை மாற்றுகிறார். Thank you Lord. உங்களுடைய கண்ணீர் அழுது கொண்டு பார்த்து கொண்டிருக்கீங்க, கண்ணீரை இந்த காலை நேரத்தில் அப்பா துடைத்து கொண்டிருக்கிறார். Thank you Jesus. ஷபத்தர ஹந்தலப. Thank you Lord, thank you Lord, thank you Lord. பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் ஏசப்பா அற்புதத்தை செய்கிறாங்க. எஸ், உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை இந்த காலை நேரத்தில் அப்பா அருள் செய்து கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Lord, thank you Jesus. எல்லோருக்கும் இருதயத்தின் வேண்டுதலை இப்பொழுதே நீர் அருள் செய்கிறதுக்காய் thank you. குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் சோதரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.